எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஸ்ரீ கிச்சனில் இன்றைக்கி அருமையான வாழைக்காய் தவா வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாழைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பீஸில் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன், பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு அந்த வாழைக்காய் துண்டுகளில் போட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அது எல்லா அந்த மசாலா பூரா காயில் ஒட்டும். நல்லா பெசரி வச்சுக்கோங்க. அது அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் ஒரு கடாயில் கடாயில் தோசைக்கல்லில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு இந்த வாழைக்காய் துண்டுகளை அடுக்கி வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா அருமையான வாழைக்காய் தவா வறுவல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.